இயேசுவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே இந்த நிகழ்வின் அடிப்படையிலே ஜெபத்தின் மேன்மையை குறித்து நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் சங்கீதம் எண்பத்து ஒன்பது ஐம்பத்தி ஒன்றை நாம் வாசிக்கின்ற போது, கர்த்தாவே, உமது அடியார் சுமக்கும் நிந்தையையும் வலிமையான ஜனங்கள் எல்லாராலும் நான் என் மடியில் சுமக்கும் என் நிந்தையையும் நினைத்தருளும் என்ற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். இஸ்ரான் ஆகிய ஏத்தான் என்ற ஒரு சங்கீதத்தை நாம் இங்கே பார்க்கிறோம். அவர் தன்னுடைய வாழ்க்கையிலே பட்ட நிந்தைகளை குறித்து, வலிமையான ஜனங்களினாலே நொறுக்கப்படுவதையும் நசுக்கப்படுவதையும் குறித்து நான் மிகவும் நிந்தையை சுமக்கிறேன் என்று ஆண்டவரை நோக்கி விண்ணப்பம் பண்ணுகிற ஒரு சத்தத்தை நாம் கேட்க முடியும். உலக வாழ்க்கையை நாம் பார்க்கின்ற பொழுது அநேக ஏழ்மையான ஜனங்கள் வலியவர்களால் நிந்திக்கப்படுகின்ற, மிகவும் நசுக்கப்படுகின்ற காட்சிகளை நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். குறிப்பாக வேலை தேடி வெளிநாடு என்று செல்லுகிறவர்கள் அநேகர் ஒருவேளை வறுமை நிமித்தமாய் புலம்புகின்ற காட்சியை அல்லது அவமானப்படுத்தப்படுகின்ற காட்சியை நாம் மீடியாவின் மூலமாக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். அது மாத்திரமல்ல, வலிமையான ஜனங்கள் எல்லாராலும் நான் என் மடியில் சுமக்கும் நிந்தை என்று சொல்லுகிறார். வலிமையான ஜனங்கள் என்று சொல்லுகின்ற பொழுது majority of the people crushed the minority people. இது நாம் ஊழியத்தின் பாதையிலே நாம் பார்க்கின்ற பொழுது வட இந்திய தேசத்தின் பகுதியிலே இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் நிமித்தமாய், சுவிசேஷத்தின் நிமித்தமாய் நசுக்கப்படுகிற, கொல்லப்படுகிற, நிந்திக்கப்படுகிற அநேகரை நாம் பார்க்க முடியும். எல்லாம் இயேசுவுக்காக தீவிரமாய் ரட்சிப்பின் சுவிசேஷத்தை அறிவித்துக் கொண்டிருக்கிறவர்கள் படுகிற நிந்தைகள், துன்பங்கள், பாடுகள், இவைகள் எல்லாவற்றையும் நாம் நன்றாய் அறிந்திருக்க முடியும். எனவேதான் விசுவாச வாழ்க்கையிலே நாங்கள் நசுக்கப்படுகிறோம், நாங்கள் கொல்லப்படுகிறோம், நாங்கள் அவமானப்படுத்தப்படுகிறோம், நிந்திக்கப்படுகிறோம் என்று சொல்லி கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணுகின்ற பொழுது கர்த்தர் அந்த விண்ணப்பத்தின் சத்தத்தை கேட்டு அநேகரை ரட்சித்துக் கொள்ளுகிறார். அல்லது சுவிசேஷத்திற்கு செவி கொடுக்காதவர்களை மன்னித்து ஏற்றுக்கொள்ளும்படியான ஒரு புதிய வாழ்வை கொடுக்கிறார். எப்படி என்றால், சவுல் கர்த்தருடைய ஜனங்களுக்கு விரோதமாய் ஓடிக்கொண்டிருந்த மனிதன், அவர்களை அடித்து துன்பப்படுத்தி சிறைச்சாலையிலே போட்டுக் கொண்டிருந்த ஒரு மனிதன், அவனை ஆண்டவர் சந்தித்து ஒரு பவுலாக மாற்றினார். நிருபங்களையும் கர்த்தருடைய சுவிசேஷத்தையும் ரட்சிப்பின் நற்செய்தியையும் சுமந்து செல்லுகிற, இயேசுவை கிறிஸ்து என்று திருஷ்டாந்தப்படுத்துகிற ஒரு பெரிய அனுபவத்தை கொடுத்தார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, ஊழியத்தின் நிமித்தமான நிந்தைகள், பாடுகள், அவமானங்களை குறித்து நீங்கள் கலங்க வேண்டாம். ஒரு நாள் உங்களை யார் நிந்தித்தார்களோ, உங்களை யார் துன்பப்படுத்தினார்களோ, உங்களை யார் அவமானப்படுத்தினார்களோ அவர்களும் ரட்சிக்கப்பட்டு பரிசுத்த வேதாகமத்தை சுமந்து இயேசுவே கிறிஸ்து என்று சொல்லுகிற அற்புதமான சூழ்நிலையை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உருவாக்கி கொடுப்பார். எனவே நம்முடைய உபத்திரவங்களை, நம்முடைய பட்டினியை, நம்முடைய வேதனையை, பலவீனங்களை, சுவிசேஷத்து நிமித்தமாய் வருகின்ற நெருக்கங்களை நாம் கர்த்தரிடத்திலே சொல்லுவோம். அவர் பெரிய காரியங்களை செய்ய போதுமானவராக இருக்கிறார். ஏனென்றால் வேதம் சொல்லுகிறது, ஒரு பாவி கூட கெட்டு போவது தேவனுடைய சித்தம் அல்ல, எல்லா மனிதரும் ரட்சிக்கப்படுவதே ஆண்டவருடைய சித்தமாய் இருக்கிறது. ஆண்டவரே உதவி செய்யும் என்று கேட்போம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். மாற்றத்தை காண்போம். ஆதி திருச்சபையில் உள்ள அனுபவங்களை காண்போம். கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். அப்படிப்பட்ட கிருபைகளை ஆண்டவர் நிறைவாய் கொடுப்பார். ஏனென்றால் உங்கள் சத்துருக்காக சத்துருக்களுக்காக நீங்கள் ஜெபியுங்கள் என்று இயேசு கிறிஸ்து சொல்லியிருக்கிறார். நாம் ஜெபிக்கின்ற பொழுது கர்த்தர் பெரிய காரியங்களை